ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் இந்த பலன் வந்து எப்படி இருக்கும், இதனால் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம், இதை எப்படி இதுலேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக ஒரு வீடியோவாக சொல்லலான்னு இருக்கிறேன். நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா எப்படி பார்த்தா என்ன, சேனலை பார்க்குறீங்களா, அதுவே எனக்கு சந்தோஷம் தான். சரிங்களா? எப்படி ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே உடனே உங்கள் செல்லில் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் வந்து அதை உடனே பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா தேடி பார்க்கணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த விஷயத்தை சொல்கிறேனே தவிர நீங்கள் எப்படி பார்த்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். சரிங்களா? சரி, இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரி பலனை கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், சனி அப்படிங்கிறது தாமதப்படுத்துகிற கிரகம். அப்போது செவ்வாய் சனி வந்து ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து செவ்வாய் சனி ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிட்டாலும் சரி, செவ்வாய் சனி ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து இருந்தாலும் சரி, இந்த அன்பருக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் சம்மந்தப்பட்ட கொடுக்க வேண்டிய மங்களக்காரகன் மங்களம் அதாவது நம்ம திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் மங்களமான காரியம் இல்லை, இந்த விஷயத்தில் வந்து ஒரு தடை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதே சமயத்தில் வந்து இவங்களை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா டிரைவிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்க பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. செவ்வாய் சனி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நேருக்கு நேராக இருந்தாலும் சரி, செவ்வாய் சனி சேர்ந்துருந்தாலும் சரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை வந்து ரொம்ப அட்டகாசமாக இயக்குவாங்க. வீட்டில் வந்து 4 பேர் இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து அந்த டிரைவிங் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து ஈஸியாக கற்றுக்கணும். அந்தளவுக்கு அந்த ஒரு துல்லியமான விஷயத்தையும் அந்த செவ்வாய் சனி கொடுக்குது. அதே சமயத்தில் வந்து இந்த செவ்வாய் சனியை வந்து நிறைய அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் சார்ந்த ஒரு பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது இடம் சார்ந்த பிரச்சனை மட்டுமா தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே செவ்வாய் வந்து நிலத்துக்கு அதிபதி அப்படிங்கிறனால வந்து இடம் சார்ந்த பிரச்சனையும், செவ்வாய் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து செவ்வாயும் சனியும் வந்து 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும்போது இந்த செவ்வாய் சனி சேர்க்கை வந்து மிகுந்த தொல்லையை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து சனி பகவான் வந்து கொடுக்காம தடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா இரண்டுமே வந்து பாவக்கிரகம் இல்லை, ஒன்றுக்கு ஒன்று சேரும்போது என்ன ஆகுன்னா, இது வந்து நெருப்பு, அது இரும்பு. நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். நெருப்பு கொதிக்கிற ராசி, நெருப்பு கொதிக்கல பாய்லரில் அந்தளவு கொதிக்கிற ராசி தான் மேச ராசி. அந்த ராசியில தான் சனி பகவான் வந்து நீசமாகிறார். அப்போது செவ்வாய் வந்து இதே இந்த தத்துவப்படி பார்த்தாலே செவ்வாய் வந்து எவ்வளோ வேகமாக இருந்தாலும் அந்த அந்த சனி பகவான் வந்து எவ்வளோ யோகமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தோஷமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் வந்து அதை ஆட்கொள்றாரு பற்றிலாம். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் பொடி அரைக்கிறாங்களா, இந்த மிஷின் எல்லாமே, மிஷின் மிளகாத்தூள் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி, சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டது தான். அப்போது இந்த சனி செவ்வாயால் வந்து நிறைய அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அடிக்கடி விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் ஏற்படுறது. இந்த விபத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கால் அடிபடுறது, ஆப்ரேஷன் சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயம் கொண்டு போகிறது, இது எல்லாமே இருக்கும். யோகமாக எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டடத்தில் வந்து இவங்க வந்து மிகப்பெரிய நிபுணராக இருப்பாங்க. கட்டடக்கலைகள், ஒரு பில்டிங் எடுத்து செஞ்சாங்கன்னா அதை துல்லியம் அழகாக செஞ்சு முடிப்பாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் யோகத்தையும் கொடுக்குது. அதே சமயத்தில் வந்து தொழில் ரீதியாக யோகத்தை கொடுக்குது. நம்மளுக்கு அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு சிறப்பாக செயல்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம், செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது, பழைய வீடை தவிர புது வீடே வாங்க முடியாது. நம்ம எல்லாருக்கும் கட்டி கொடுக்கும்போது புதுசாக கட்டி கொடுப்போம். இன்ஜினியராக இருந்து கட்டிடம் சம்மந்தப்பட்ட மேஸ்திரியாக இருந்து எல்லா விஷயத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். நம்ம வீடு பழைய வீடாக தான் இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் அப்படிங்கிறது அந்த விஷயம் தான் வைங்களாம். அப்போது நிலம், காலி நிலம் வாங்கினாலும் சரி, செவ்வாய் சம்மந்தப்பட்ட ஆதிக்கத்தில் வந்து காலி நிலம் வாங்கினாலும் சரி, ஒரு வீடே வாங்கினாலும் சரி, நீங்கள் பழைய வீடு பழைய நிலம் சம்மந்த பழைய வீடு வாங்குறதான் சிறப்பு. நிலம் சார்ந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் சனியை வந்து எந்த இடத்துல சேர்ந்துருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிரச்சனை இருக்கும். எல்லாருக்குமே டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமானா இருக்காது. செவ்வாய் சனி சேர்க்கை 3ஆம் இடத்துல இருந்தால் டாக்குமெண்ட் பிரச்சனை. சரி, செவ்வாய் சனி சேர்க்கை 2ஆம் இடத்துல இருந்தால் வருமானத்தில் பிரச்சனை. 1ஆம் இடத்துல இருந்தால் நம்மளுக்கே பிரச்சனை, விபத்து, டென்ஷன், தலைவலி, அடிக்கடி நம்மளை அறியாமலே போய் ஒரு இரும்பை தட்டி கையில் காயம் பண்ணுறது, இல்லைன்னா நம்ம ஒரு கல் தட்டி கீழே விழுந்து மண்டை உடைக்கிறது, இது எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். 4ஆம் இடத்துல இருந்தாச்சுன்னா வண்டி வாகனம், வீடு வாசல்ல இருந்து பழைய வண்டி வாங்குறது, இந்த மாதிரி விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் கொண்டு வராரு. 5ல் இருக்கும்போது குலதெய்வ அனுக்கிரகம் சுத்தமாக கிடையாது, சோழி முடிஞ்சு போச்சு. குழந்தைகளால் அவனுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். குழந்தை பிறப்புலேயே ஒரு பெரிய போராட்டம் இருக்கும் 5ல் இருக்கிறது. 6ல் இருக்கிறார் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. கடன் வாங்கக்கூடாத சூழ்நிலை உருவாக்குவார். எதிரி நம்மளை கண்டா மிரண்டு வருவான், அப்படியே அப்பா இவன்டா எப்படிடா பேசுறதுன்னு. ஏன்னா அங்கே வாயில வர வார்த்தையை வந்து ரணகலமாக தானே வரும், அது ஒரு காரணம். 7ல் இருக்கும்போது நீங்கள் என்னென்னா மன வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக பாதிப்பார். 7ல் இருந்தாருன்னா மன வாழ்க்கை. 8 அப்படிங்கிறது ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு பயம், ஆயுள் பயம். செவ்வாய் உங்களுக்கு லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியாக வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாருனாச்சுன்னா ஆயுள் பயம், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொண்டு வர்றாரு, ஆயுள் கண்டங்களை கொடுக்குறாரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான். கோவிலுக்கு போனாலே சண்டை. ஒரு கோவிலில் போய் நம்ம போய் சாமி கும்பிட போவோம், அங்கே இருக்க பூசாரி வந்து அப்பா சாமி கும்பிட்டு போதாதா கிளம்பப்பா அப்படிம்பாரு. நான் ஏன் போகணும் அப்படிங்கிற அந்த செவ்வாய் சனிங்கிற வேகம் உள்ளே வரும். அப்போ என்ன ஆகும், என்ன இவன் சத்தம் போட்டிருக்கான் போடா வெளியே அப்படின்னு சத்தம், இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை கொண்டு உள்ளே கொடுப்பாரு. 10ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம். 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு திக்பலமாக வருது. அங்கே 10ல் சனி இருக்கிறாரு. அப்போ கட்டட இன்ஜினியர் சம்மந்தப்பட்ட விஷயம், சனி சார்ந்த விஷயத்தில் வந்து இவங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து மிகப்பெரிய எல்கை அடைகிறதெல்லாம் 10ல் செவ்வாய் சனி இருக்கவங்க சிறப்பாக இருக்குது. அப்போது ராசிக்கு ராசி மாறுபடுது பாருங்க. இப்போ 11ஆம் இடத்துல இருக்கும்போது என்னன்னா லாபத்தை கொட்டிக்கிட்டே இருப்பார். லாபத்தை என்னென்ன இடம் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம் வாங்கி வாங்கி குமிக்கிறது, இந்த லெட்டின் டாய்லெட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கான்ட்ராக்ட் செய்கிறது, இந்த போல ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அடுத்து வந்து செவ்வாய் சனி வந்து 12ல் சேர்ந்துருந்தா என்ன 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 பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் இடங்கிறது தூக்கத்தை கெடுத்துவார். தூக்கத்தை கெடுக்க எப்படி வைப்பாருன்னா டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து விட்டுருவார். டிராவல் வச்சு நடத்துறது, டிராவலிங்கில் நம்ம வந்து வீட்டுக்கே வர முடியாது, ஒரே காட்டில் சுற்றுற ஒரே சுத்தாக தான் இருக்கும். இங்கேருந்து குஜராத் போகிறேன், குஜராத்லேருந்து டெல்லிக்கு போகிறேன், டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி போகிறேன், அப்புறம் பொள்ளாச்சிக்கு வரேன், இங்கேருந்து இப்படி போகிறேன், இப்படியே மாறிக்கிட்டே இருக்குமே தவிர வீட்டில் வந்து தூங்கக்கூடாத சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்க மாட்டார் செவ்வாய் சனி அமைப்பு இருக்கிறவங்க. சரி, இப்படி எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் சனியை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி நமக்கு சாதகமாக மாற்றலாம், எப்படி அந்த தோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் சனி ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்ந்திருக்கிற இடத்த பாருங்கள். நீர் ராசியா, நில ராசியா, ஆண் ராசியா, பெண் ராசியான்னு கணக்கு இருக்குது. நில ராசியில் இருந்தால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், நீர் ராசியில் இருந்தார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து நீர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீர் சக்தி குறைவு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், காற்று ராசியில் இருந்தாச்சுன்னா அடிக்கடி வந்து மூச்சு விடுறதுல ஒரு சில தொந்தரவுகளையும் இது போன்ற விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் ராசியில் இருந்தால் நீங்கள் வந்து ஆண் ராசியில் செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எங்கே போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கையில் வந்து அருவா, கத்தி, ஆயுதங்கள் வச்சிருக்கிற, மீசையை முறுக்கிட்டு வீரமாக இருக்கிற முனீஸ்வரன், சுடலமாட சுவாமி, கருப்பசுவாமி, சரிங்களா, காவல் தெய்வங்கள், இது எல்லாமே நீங்கள் செய்யலாம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண் ராசியில் இருக்கும்போது தான் அந்த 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 மாதிரி நீங்கள் போய் சாமி கும்பிட போகணும். அந்த ஆண் ராசியிலே செவ்வாய் பகவான் சனி பகவான் சேர்ந்துக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் கொடுத்து சாமி கும்பிட்றாங்கல்ல, ஆடு வெட்டுறது, கிடா வெட்டுறது, இது போன்ற அமைப்பில் வந்து அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அவங்க அப்படி செய்யும்போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். அதுவும் ஆண் தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கு மட்டும். அதே செவ்வாய் சனி சேர்க்கை வந்து பெண் ராசியில் இருந்தால் நீங்கள் வந்து ஆண் தெய்வத்தை போய் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து அங்கே யோகம் செயல்படாது. அப்போ அங்கே கோயிலுக்கு வேணால் சும்மா நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு வரலாமே தவிர சாமி கும்பிடலாம், வாங்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். கோவிலேருந்து உங்களுக்கு வரம் வருமானா வரம் வராது. கோவிலேருந்து கிடைக்க வேண்டிய வரங்கள் எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா பெண் ராசியில் சம்மந்தப்படும் போது நீங்கள் காளியம்மன், சரிங்களா, காளியம்மன் இது போன்ற கோவிலில் வழிபாடு செய்தால் சிறப்பு. செவ்வாய்னா வீரம், சனினா பழசு. பழமையாக இருக்கிற காளியம்மன் கோவில், பழமையாக இருக்கிற கோவில், காளியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில், எந்த கோவிலாக எடுத்துக்கோங்க. ஆனால் அங்கே வீரம் மிகுந்த தெய்வமாக இருக்கணும். மாரியம்மன் வீரம் மிகுந்த தெய்வம் இல்லைன்னு சொல்லலை. கையில் கத்தி வச்சிருக்குல்ல, அப்போ வீரம் தானே. கையில் கத்தி அருவாள் வச்சிருக்கிற காளியம்மன், மாகாளி, கருங்காளி, சுடுகாட்டு காளி, வீரகாளி, அப்படி காளியம்மன் அவதாரத்தில் வந்து அனைத்து தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அந்த தெய்வமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவில் வந்து பழமையான கோவிலாக இருக்கணும். புதுசாக நேற்று ஒரு கோவில் கட்டினாங்க காளியம்மன் கோவில் அப்படின்னாச்சுன்னா அங்கே போனால் தெய்வ அனுக்கிரகம் இருக்கும். உங்களுக்கு வந்து அது பலனாக இருக்குமானா பலனாக இருக்காது. உங்களுக்கு பலனாக இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பழமையான கோவிலாக இருக்கணும். கோவில் அரை பழசாக இருக்கணும். கோயில் கோபுரம் வந்து உடஞ்சி சேதாரமாகி கோயில் பெயிண்ட் அடித்து அடிக்காமல், கோயிலை கூட்டியும் கூட்டாமல் சில கோவில் இருக்குது. அந்த மாதிரி கோயில் வழிபாடு செய்வது தான் உங்களுக்கு சிறப்பு. அது பெண் தெய்வமாக இருக்க வேண்டும். ஆண் தெய்வத்துக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா காவல் தெய்வத்தை எடுத்து சொல்கிறோம். காவல் தெய்வத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆடு வெட்டுறது, ஆடு வெட்டு கிடா வெட்டுன்னு சொல்கிறோம்னா இதெல்லாமே சிறப்பு. அதே சமயத்தில் வந்து கோவில் பழமையான கோவிலாக இருக்கணும். கோட்டை மதில் சுவர் வந்து இப்போ சில கோவில்களில் வந்து இருக்காது. அந்த மாதிரி கோவிலாக இருக்கும். வனாந்தர காட்டுக்குள்ளே கோவில் இருக்கும். அந்த மாதிரி காவல் தெய்வங்கள், அந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்வது தான் உங்களுக்கு சிறப்பு. அதுதான் உங்களுக்கு செவ்வாய் சனி தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். அப்போ பெண் தெய்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மன் கோவில், மாரியம்மன் கோவில் நம்ம சொல்லிட்டோம். அங்கே வந்து பழமையான கோவிலாக இருக்குன்னு சொல்லிட்டோம். ஓகே, காட்டுக்குள்ளே இருக்கிற கோயிலை கும்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா காட்டுக்குள்ளே, அனாந்தர காட்டுக்குள்ளே முள் புதர்கள், செவ்வாய் சனி சேர்ந்தாலே பார்த்தீங்கன்னா முள் புதர்கள் இறந்த இடங்களில் இருக்கிற காளியம்மன் தெய்வங்கள், சரிங்களா? சும்மா சின்ன கல் மாதிரி வச்சு வழிபாடு செய்வாங்க. அதெல்லாம் வந்து அங்கே வேலை கும்பிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அம்மான்னா என்னன்னு வந்து நிற்கும். அந்தளவுக்கு துல்லியமாக செயல்படும். அந்த மாதிரி இடங்களில் போய் இந்த கிரகநிலை அமைப்பு இருக்கிறவங்க அங்கே போய் வழிபாடு செஞ்சிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பெரிய கோவிலில் போய் ஒரு புதுசாக கட்டின கோவிலில் போய் அம்மானாச்சுன்னா, ரைட்டு என்னப்பா வந்தியா, சரி பார்த்தியா, சரி உனக்கு என்ன வேணும் அப்படியா, சரி நேரே போய் அங்கே போய் வாங்கிக்கியா அப்படி தான் தாட்டி விடுமே தவிர கொடுக்காது. ஆனால் முள் புதருக்குள்ளே இருக்கிற காவல் தெய்வங்கள் பெண் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, பெண் அதாவது ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களையும் பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களும் வனாந்திர காடாக இருக்கணும், பூஜையே இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி கோவிலில் போய் அந்த முள் புதர்களுக்கு இடையில உள்ளே புகுந்து கையில் காலில் கிழிக்கும், நம்மளுக்கு மேலாம் ரத்தம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி உள்ளே போய் நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் சனி உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் வந்து அது தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகி கொண்டே இருக்கும். செவ்வாய் சனி சேர்ந்தாலே அப்போ தான். அது ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வத்தை வழிபாடு செய்யணும், பெண் ராசி இருந்தால் பெண் தெய்வம். ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அமைப்பில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து பிரத்திங்கரா தேவி இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதாவது அகோரமாக கோபமாக இருக்கிற இந்த அகோர தெய்வம்னு சொல்கிறோம்ல, ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது தான் அந்த செவ்வாய் சனி வந்து தோஷத்தை வெளிப்படுத்தாமல் யோகத்தை செயல்படும். ஏன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அங்கே தான் கும்பிடணுங்கிற அமைப்பு இருக்கும்போது நீங்கள் அங்கே கும்பிட்டா தான் வழி கிடைக்கும். எப்போவுமே வந்து திருநெல்வேலியிலேருந்து பொள்ளாச்சிக்கு எங்கள் ஊருக்கு வரணும் அப்படின்னாச்சுன்னா, இல்லை மெட்ராஸ்லேருந்து பொள்ளாச்சிக்கு எங்கள் ஊருக்கு வரணும்னாச்சுன்னா சரியான பஸ்ஸை பிடிச்சி வந்தால் தான் நீங்கள் பொள்ளாச்சி வண்டியில் ஏறினா தான் பொள்ளாச்சிக்கு வர முடியும். சரிங்களா? அதை விட்டு நான் வந்து ஊட்டி பஸ்ஸில் ஏறினாச்சுன்னா பொள்ளாச்சி தாண்டி ஊட்டி போயிடும். பொள்ளாச்சி வழியாக ஊட்டி போகணுங்கிற அவசியம் இல்லை, வேறு வழி இருக்குது, ஊட்டி போயிடும். கரெக்டான ரூட்டை பிடிச்சி வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகமும் அதே மாதிரி தான். கரெக்டான கிரக நிலைகள் தகுந்தாற் போல் உங்கள் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து கிரக தோஷங்களை வந்து நிவர்த்தி செய்யப்படும். அப்போ ஒரு மதுரையில் போய் வணங்குறீங்க அப்படின்னா பாண்டி முனீஸ்வரன் வணங்கலாம், ஆண் தெய்வம் சம்பந்தப்படும் போது. பெண் தெய்வமாக இருந்தால் அதே மதுரையில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி, காளியம்மன் இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் வந்து அந்த ஆண் தெய்வம் பெண் தெய்வம் இது வந்து நீர் ராசி நெருப்பு ராசி கணக்கு இருக்குதுல்ல, நெருப்பு ராசியில் இருந்தால் கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அங்கே போய். சரி, நீர் ராசியில் வந்து அந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து தெய்வத்துக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும், அவ்வளோதான். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் ஒவ்வொன்றா செய்யும் போது அந்த செவ்வாய் சனி வந்து உங்களுக்கு வந்து தோஷத்தை வெளிப்படுத்தாமல் யோகத்தை வெளிப்படுத்துமே தவிர, நீங்கள் வந்து எடுத்ததெல்லாம் நம்ம இங்கே போய் கும்பிட்டோம் அங்கே போய் கும்பிட்டோம் அப்படின்னு கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செயல்படாது. இப்போ செவ்வாய் சனிக்கு வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யப்படாதுன்னு கேட்கலாம். ஆண் ராசியில் இருந்தால் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க, அது பழமையான முருகன் கோயிலாக இருக்கணும். ஆறுபடை வீடு முருகன் கோயிலாக இருக்கணும், பழமையான கோயிலாக இருக்கணும். அது மலங்காட்டு மேலே இருக்கிற கோயிலாக இருக்கிறதா நீரில் இருக்கிற கோயிலாக இருக்குல்ல. அப்போ மேசத்தில் இருக்குது ஆண், மேசத்தில் இருக்கிற வந்து செவ்வாய் வந்து ஆண் ராசி, விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து பெண் ராசி. அப்போ விருச்சிகத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருந்ததுன்னா நீங்கள் வந்து கடற்கரை ஓரமாக இருக்கிற பெண் தெய்வங்களையும், சரி மேசத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எப்படி வணங்கலாம்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா மலை மேல் இருக்கிற கரடு முரடான பாதையில் இருக்கிற காட்டுக்குள் இருக்கிற ஆண் தெய்வங்களையும், இவ்வளோதான். இப்படி போய் வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து செவ்வாய் சனி தோஷத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. சரிங்களா?
அப்போது நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்படி வந்து ஒவ்வொரு சில விஷயங்களை வந்து செவ்வாய் சனி மட்டுமல்ல, எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தன்மை என்ன, கிரகங்கள் எங்கே இருக்குது, யாரோட இருக்குது, எந்த ராசியில் இருக்குது, எந்த நட்சத்திர காலில் இருக்குங்கிறது தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல் வந்து உள்ள தெய்வத்தை நீங்கள் கரெக்டாக போய் பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கிரகங்கள் வந்து நீங்கள் போய் கரெக்டாக அந்த தெய்வத்தை பிடிக்கும்போது அந்த தெய்வம் வந்து அப்படியே உங்களுக்கு வழி கொடுக்கும். கிரகங்களெல்லாம் வேடிக்கை பார்க்கும். என்ன கரெக்டாக வந்து பிடிச்சிருக்கானப்பா, இவனுக்கு என்ன கொடுக்கணுமோ நீ கொடுன்னு சொல்லி தெய்வத்தில் கிரகங்கள் கட்டளை இடும். கட்டளை இடும்போது தெய்வம் வந்து இந்தந்த விஷயத்தை போது அள்ளி கொடு அப்படிங்கும்போது இந்த சனி செவ்வாய் வந்து எவ்வளோதான் யோகம் இல்லாமல் இருந்தாலும் அந்த சனி செவ்வாய் வந்து உங்கள் ராசி இலக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் என்ன காரகத்துவம் பெற்றிருக்காங்களோ அதுக்கு தகுந்தாற்ப கொடுக்க வேண்டிய விஷயத்தை எல்லாமே வந்து அப்படியே ஒரு மூட்டை கட்டி கையில் கொடுத்துரும். கொண்டு போடா, கரெக்டாக பிடிச்சா வாழ்க்கையில் சேர்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து நான் அனுபவத்தில் சில விஷயங்களை உணர்ந்த விஷயத்தை என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். அப்போது யோகமாக சனி செவ்வாய் சேர்க்க போய் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்து யோகமாக இருக்கிறவங்கள கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். ஆண் ராசியில் இருக்கும் கிடா வெட்டிகிட்டே இருப்பாங்க, கோவிலில் கிடா வெட்டி வழிபாடு செய்யறதெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டே இருப்பாங்க, சிறப்பாக போயிட்டு இருக்கும். பெண் ராசியில் இதே அமைப்பு இருக்கவங்க பாருங்கள், கிடா வெட்டுற கோயிலுக்கு போவாங்க, ஆனால் கிடா வெட்ட மாட்டாங்க, சாமி கும்பிட மாட்டாங்க, சும்மா வேடிக்கை பார்க்க போவாங்க. ஆனால் இவங்க காளியம்மன் மாரியம்மன் தெய்வத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரும்பி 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 குளிர்ந்து கும்பிடுவாங்க. கையில் அக்கினி செடி எடுத்து வள வர்றது, அந்த சாமிக்கு வந்து அழகு குத்துறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு கிரகம் தோஷமாக இருக்கா, எந்த ராசியில் இருக்குங்கிற கரெக்டாக செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து அந்த விஷயத்தை கரெக்டாக கையில் எடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா செவ்வாய் சனி மட்டுமல்ல, எல்லா சனி சேர்ந்திருந்தாலும் சரி, அந்த தெய்வங்கள் வந்து உங்களை வந்து கண்டிப்பாக காக்கும். சரிங்களா? செவ்வாய் சனிக்கு வந்து இதான் உங்களுக்கு எளிமையான பரிகாரம். தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.